அதே மாதிரி 1 பேதுரு 2:16 சொல்லப்படுகிறது, சுயாதீனம் உள்ளவர்களா இருந்தும் உங்கள் சுயாதீனத்தை துர்குணத்திற்கு மூடலாக கொண்டிராமல் தேவனுக்கு அடிமைகளாக இருங்கள். என்றைக்கு நாம சுதந்திரம் பெற்றோமோ அதோடு கூட நமக்கு என்ன கிடைக்குது? ஒரு அதிகாரம் கூட கிடைக்குது. இந்தியாவுல நம்ம சுதந்திரம் பெற்றோம் இல்லையா, நமக்கு என்ன அதிகாரம் கிடைச்சது? நம்மை நாமே ஆண்டு கொள்ளக்கூடிய அதிகாரம் கிடைச்சது. அதன் பிறகு நமக்கு இஷ்டமா நம்ம வாழ்ந்தோமா? இல்லை. என்ன செய்தோம்? நமக்கென்று ஒரு கான்ஸ்டிடியூஷனை எழுதி கொண்டோம். இதுதான் ரூல்ஸ், இதன்படி நடக்கணும். நீ பிரைம் மினிஸ்டர், உனக்கு இந்தந்த கடமை இருக்கு, இந்தந்த உரிமை இருக்கு, நீ இப்படி நடந்து கொள்ளணும். கவர்னருக்கு உரிமை, கலெக்டருக்கு உரிமை, எம்எல்ஏவோட கடமைகள் என்ன, குடிமகனுடைய கடமைகள் என்ன, குடிமைகள் என்ன, உரிமைகள் என்ன. நம்ம வந்து சுதந்திரம் அடைஞ்சிட்டோம், சுதந்திரம் அடைந்து விட்டோம். நம்ம வந்து ஃப்ரீ. கர்த்தர் நம்ம என்ன பண்ணிருக்காரு? விடுவித்திருக்கிறாரு. கர்த்தர் சுதந்திரம் கொடுத்தார் அப்படின்னு சொல்லு, மகளே இனிமேல் நீ உனக்கு நான் சுதந்திரம் கொடுத்து விட்டேன், உன்னை நான் கொடுத்துட்டேன், நீ வந்து தாராளமாக வாழலாம்னு ஒரு மகளுக்கு சொன்ன உடனே அந்த அம்மா நல்லா சின்ன சின்ன சட்டிங்க போட்டுக்கிட்டு, அசிங்க அசிங்கமா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ரோட்ல அப்படியே அப்படின்னு வந்தா அது உலகம் மக்கள் பார்த்து ரசிப்பார்களே தவிர சுதந்திரம் கொடுத்த தகப்பனுக்கு எப்படி வேதனையா இருக்கும். நான் உனக்கு சுதந்திரம் கொடுத்தது வந்து துர்குணத்துக்கு அதை என்ன பண்ணக்கூடாது, சுதந்திரத்தை கவர் பண்ணக்கூடாது. எப்ப நமக்கு சுதந்திரம் கிடைக்குதோ அதோடு கூட நமக்கு அதிகாரமும் கிடைக்குது. அந்த அதிகாரத்தை நம்ம என்ன செய்யக்கூடாது, அதாவது மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. ஆங்கிலத்துல சொல்லும்போது 1 Peter 2:16, live as people who are free. சுதந்திரம் அடைந்தவர்களை போல வாழுங்க. Not using your freedom as a cover up for evil. தவறான காரியங்கள் செய்வதற்கு உங்க சுதந்திரத்தை நீங்க என்ன பண்ணக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தும் போது அது என்ன ஆகுச்சுன்னா நிறைய ஆபத்தை கொண்டு வரும். சுதந்திரத்தோட கூட அதிகாரமும் கிடைக்கிறது நமக்கு. சுதந்திரத்தை கூட அக்கௌண்டபிலிட்டியும் வருது, ரெஸ்பான்சிபிலிட்டியும் வருது. ஸோ பிள்ளைகளே, பெற்றோர்கள் சுதந்திரமா நம்ம கொடுக்குறோம்னு சொன்னா பிள்ளைகள் என்ன நினைக்க கூடாது தெரியுமா? எனக்கு சுதந்திரம் கொடுத்துட்டாங்க, ராத்திரி நான் 10 மணிக்கு நான் வீட்டுக்கு வந்தா கூட எங்க அம்மா அப்பா கேட்க மாட்டாங்க என்ற ஒரு நிலை வேண்டாம். கொல்கத்தாவில என்ன ஆச்சு பாத்தீங்களா? கொல்கத்தால என்ன ஆச்சு? ஸோ ஆகையினால சுதந்திரம் இருக்கு, எங்களுக்கு Freedom, எங்களுக்கு Freedom இல்லையா என்று பெண்களே நீங்க கேட்காதீங்க. உங்களுக்கு Freedom இருக்கிறது. அந்த Freedom ராத்திரி 10க்குள்ள ராத்திரி 9க்குள்ள பார்த்துக் கொள்ளுங்கள். உலகம் நல்ல உலகம் அல்ல, உலகம் வந்து நல்லா இல்லை அவ்வளவு. அதாவது நம்முடைய சுற்றி நடக்கிற செய்திகள்லாம் பார்க்கும்போது மனதிற்கு துக்கமா இருக்கிறது. சுதந்திரம் இருக்கு, கர்த்தர் உங்களை விடுவித்திருக்கிறார். சந்தோஷமா இருங்க, அதை பயன்படுத்துங்க, ஹாப்பியா இருங்க.